Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட அடுத்த படம் Jailer 2. அதனுடைய முதல் கட்ட படப்பிடிப்பு சென்னையில் நடந்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஏற்கனவே வந்து Nelson படப்பிடிப்பு தொடங்குறதுக்கு முன்னாடி கேரள பகுதியிலெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தார், ஷூட்டிங் ஸ்பாட் எது கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அப்படி பார்த்த பகுதிகளில் ஒன்றான தமிழக கேரள எல்லையில் இருக்கிற அட்டப்பாடி, அந்த இடத்துல வந்து ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு. அதற்காக Rajinikanth அவர்கள் விமானம் மூலம் கோயம்புத்தூர் போகும்போது அவருக்கு கிடைத்த அந்த வரவேற்பு, அதே போல் விமான நிலையத்தில் அவர் என்ன மாதிரி ஃபாஸ்ட்டாக நடந்து போகிறாரு, அந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதான் இப்போ ஏற்கனவே சொன்னது தான். அவர் அவ்வளோ வேகமாக நடக்கிறார்ல சார், நீ உங்கள் வேகத்துக்கு எங்களால் ஓட முடியல சார், ஏன்னா நீங்கள் நடக்கிறீங்க, நாங்கள் ஓட வேண்டியதாகுதுன்னா எனக்கு முன்னாடி போக்கன்னா எனக்கு முன்னாடி போக ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னவர் Rajinikanth. நான் அப்படித்தான், என்னை தாண்டி நீ போடா, என்னை தாண்டி போய் ஜெயிச்சுட்டு நில்லு அப்படின்னு சொல்கிறார் அவர். அதுதான் Rajinikanth ஓட இயல்பு. அவர் வந்து அந்த வேகமான நடையோட கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்து வந்து படப்பிடிப்பு தளத்தில் வந்து அவர் இருக்கிற காட்சிகள்லாம் நிறைய வெளிவந்திருக்கு. இப்போ Jailer 2 படம் என்ன எப்படி இருக்குது, இதில் யார் யாரெல்லாம் நடிக்கிறாங்க, இந்த கேள்விகள் வந்து நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போதைக்கு வந்து எந்த நடிகர் என்னங்கிறத Sun Pictures உம் சரி அல்லது படத்தின் இயக்குனர் யாருமே வந்து இதை வெளிப்படைய எதுவும் சொல்லலை. ஒரு குத்து மதிப்பாக வந்து இவர் நடிக்கிறார் அவர் நடிக்கிறார் அப்படின்ற செய்திகள் தான். ஏன்னா Jailer 1 அதுக்கு வந்து பாலகிருஷ்ணாவை அவங்க முயற்சி பண்ணாங்க, பாலகிருஷ்ணா நடிக்கணும் அப்படின்ட்டு. அவர் நடிச்சிருந்தா நிச்சயமாக அது வேற ஒரு ரேஞ்சுக்கு போயிருக்கும். ஏன்னா பாலகிருஷ்ணாவுக்கு தமிழ்நாட்டிலையும் பெரிய ரசிகர்கள் இருக்காங்க. அதனால் வந்து அவரை வந்து அதில் பயன்படுத்தணும்னு நினச்சாங்க. ஆனால் அந்த ரோல், அவர் வர வேண்டிய அந்த பாத்திரம் மிக சின்னதாக இருக்கிறதுனால வந்து அது சரியாக வராதுன்னு சொல்லிட்டு அப்போ விட்டுட்டு தான் Nelson அண்மையில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இந்த படத்தில் பாலகிருஷ்ணா வந்து நிச்சயமாக இடம்பெறுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது. அப்புறம் நீ இதெல்லாம் சொன்னியாடான்ட்டு பழிய தூக்கி மேலே போட்டுறக்கூடாது. ஏன்னா இப்போ வரைக்கும் இந்த படத்தில் யார் யார் நடிக்கிறார்கள் அப்படின்ற அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே கிடையாது. படத்தில் ரஜினி சார் இருக்கார், அவருக்கு ஜோடியாக நடித்த ரம்யா கிருஷ்ணன் இந்த படத்தில் இருக்காங்க. அதே போல் மருமகளை நடித்த அந்த மிர்னா மேனன் அந்த பொண்ணும் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாங்க. யோகி பாபு இருக்கார் இந்த படத்தில். இதெல்லாம் வந்து அந்த முந்தைய பாகத்தின் தொடர்ச்சி அப்படிங்கிறதுனால அவங்க அந்த கேரக்டர்களை தொடர்றாங்க. வேற யாரெல்லாம் இதில் வருவாங்க, வேற எந்தெந்த நடிகர்கள் இடம்பெறுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் யூகமாக தான் சொல்கிறாங்க. அப்படி அந்த அடிப்படையில் தான் எஸ்.ஜே. சூர்யா வந்து இந்த படக்குழுவோட இணைஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. எதுவுமே வந்து அபிஷியல் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கதையை பற்றி பல யூகங்கள் பல்வேறு வதந்திகளாக வந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே வந்து Nelson என்னன்னா, அந்த படம் ஜெயிலர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி ஆன உடனே வந்து அவர்கிட்ட இந்த படத்துக்கு சீக்வல் ஏதாவது பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நிச்சயமா பண்ணுவேன் சார் அப்படின்னாரு. எப்படி சார் இதுக்கு சீக்வல் பண்ணுவீங்க, பையன் செத்துட்டான், மெயின் வில்லன் விநாயகன் செத்துட்டான், எப்படி இது சீக்வல் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஏன் நீங்கள் முடிஞ்ச இடத்துலேருந்து பார்க்குறீங்க, இந்த படம் ஆரம்பிக்குது இல்லை, அதுக்கு முன்னே ஒரு ஸ்டோரி இருக்குல்ல ரஜினி சாருக்கு, அதுக்கு முன்ன டைகர் முத்துவேல் பாண்டியனுக்கு ஒரு கதை ஒன்று, நம்ம ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகிறோம்ல, அந்த டைகர் முத்துவேல் பாண்டியனே முழுசாக இருந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு கேட்டார் Nelson. ரொம்ப நல்ல ஐடியா தான். ஏன்னா அது ப்ரீக்வல் not sequel. அந்த ப்ரீக்வல் பண்ணுற மாதிரி முதல்ல அவருக்கு ஒரு ஐடியா இருந்ததா சொல்கிறாங்க. அவரும் கூட அதை வந்து சொல்லியிருந்தார். இப்போ இந்த படம் வந்து ப்ரீக்வலாக வருதா சீக்வலாக வருதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா ஜெயிலர் படத்தோட கதை அப்படின்னு சில பேர் விட்ட கதைகள் இருக்கு பாருங்க. அப்போ 2023 அது சிரிப்பா சிரிச்சு போச்சு, பூரா பொய், எதுவுமே வந்து உண்மை கிடையாது, எவன் சொன்னதும் உண்மை கிடையாது, அத்தனை பயலும் வந்து பொய்யா புழுகி தள்ளியிருந்தா ஜெயிலரோட கதை இதுதான் சொல்லிட்டு. இப்போ நம்ம Coolie க்கு கதை இதுதான் சொல்றாங்க, ஒரு வாட்ச் வியாபாரியா வர்றாரு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இந்த ஜெயிலருக்கு வந்து இஷ்டத்துக்கும் கதை அளந்து விட்டாங்க. பட் அது எதுவுமே வந்து உண்மை இல்லை, இது வேற ஒரு கதை அப்படிங்கிறது படம் ரிலீஸ் ஆன பிறகுதானே தெரிஞ்சுது. இப்போ Nelson வந்து அதே வார்த்தைகளை தான் திரும்ப சொல்லியிருக்காரு. கதை, இந்த படத்துக்கு ஒரு கதை இருக்கு, நீங்க சொல்ற கதை அது கிடையாது, நிச்சயமா படம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, இப்போ எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து அதாவது முன்பகுதியா இப்போ வந்த ஜெயிலருக்கு முன் நடந்த சம்பவங்களின் தொகுப்பா அல்லது பின் நடக்கிற சம்பவங்களின் தொகுப்பா அப்படிங்கிறத இப்போ சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இந்த படப்பிடிப்பு நடக்கிற அந்த விதம், அதுல ரஜினி சார் கெட்டப்பு, அவருக்கு அவர் கூட நடிக்கிறவங்க, இதையெல்லாம் பார்க்கும்போது இது நிச்சயமா வந்து பின்பகுதியில் நடக்கிற சம்பவங்களா இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா நான் முன்னே சொன்னதுதான், அந்த விநாயகன் கேரக்டர் சொல்லிட்டு போதில்ல, ஜெயிலர் இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வராங்க, எங்கிருந்தெல்லாம் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும் அப்படின்லாம் சொல்றாரு இல்லையா. ஸோ அந்த பயங்கரமான சம்பவங்களின் தொகுப்பாக கூட இது வந்து இருக்கலாம். இப்போ இந்த படப்பிடிப்பு ஒரு 2 வாரங்கள் அங்கே நடக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அவர் வந்து எப்பவுமே ஒரு மாதக்கணக்கில் போயிட்டு ஒரு இடத்துல ஷூட்டிங்கில் வந்து அவர் ஹெல்டப் ஆக மாட்டார். ஒரு வாரம் 2 வாரம் திரும்ப ஒரு சென்னைக்கு வந்துடுவார். அதன் பிறகு மீண்டும் தேவைப்பட்டால் போவார். அதுதான் அவருடைய அந்த ஷூட்டிங் அந்த ஸ்டைல் வந்து அதுதான். அதனால் இந்த படம் ஒரு 2 வாரங்கள் அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதன் பிறகு வந்து மீண்டும் எங்கே ஷூட்டிங்கு எங்கே ஷெட்யூல் அப்படிங்கிறத வந்து அவங்க அறிவிப்பாங்க. இப்போ வந்து அவரே சொன்ன மாதிரி, ரஜினி சாரே விமான நிலையத்தில் சொன்ன மாதிரி இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. விரைவில் வந்து இந்த படம் எப்போ வரும் என்னங்கிறதெல்லாம் விரைவில் சொல்லுவாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இப்போதைக்கு ஜெயிலரை பற்றிய தகவல்கள்ங்கிறது இவ்வளோதான். ஏன்னா Jailer 2 வந்து அது ஒரு மேக்னம் ஓப்பஸ், யாருமே வந்து எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வந்து அது மாறப்போகுது. இந்த Tamil Cinema வோட பல நாள் ஏக்கத்தை தீர்த்து வைக்கிற ஒரு மிகப்பெரிய வசூல் பிளாக் பஸ்டராக அந்த படம் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவர் ஒருத்தரை மட்டும்தான் நம்பி இந்த வார்த்தையெல்லாம் சொல்லலாம். ரஜினி சாரை மட்டும் நம்பி இந்த படம் இப்படி போகும், இவ்வளோ அடிக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதனால் ஜெயிலர் 2க்கு வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வரும்போது வந்து நான் சொல்கிறேன். இப்போது Coolie படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் தான் இப்போ வந்து ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அவர் இந்த ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது வந்து அநேகமாக டப்பிங் பணிகளை ரஜினி சார் வந்து செய்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. Jailer 2 படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த Coolie படத்துடைய டப்பிங் மற்றும் அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் போயிட்டுருக்கு. இந்த டப்பிங் பணிகள் வந்து அதுக்கப்புறமா நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகஸ்ட் 14 அன்னைக்கு படம் வெளிவருது அப்படிங்கிறதுனால அந்த படத்தை வந்து ஒரு முறையான ஒரு celebrating the super stars 50th year அப்படிங்கிற அந்த டேக்கோட வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது தான் வந்து சன் பிக்சர்ஸோட நோக்கம். ரசிகர்கள் வந்து ஒரு திருவிழா மாதிரி அந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க எதிர்பார்க்கிறது. அது அவங்க எதிர்பார்க்கவே தேவையில்லை. நம்ம ஆட்கள் வந்து இயல்பாகவே அதெல்லாம் செய்வாங்க. சாதாரணமாக எந்த படம், ரஜினியோட எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஃபெஸ்டிவல் டே தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள்லாம் வந்து Baba release, Padayappa release, Baba release, Sivaji release, இது எல்லாம் வந்து நீங்கள் இப்போ இருக்கிற பசங்க எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அதே போல் எந்திரன் ரிலீஸு, இந்த படங்களுடைய வெளியீட்டு தினம் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு நேஷ்னல் ஹாலிடே விட்டால் எப்படி இருக்கும், தேசிய அளவில் ஒரு ஹாலிடே விட்டால் எப்படி இருக்கும், அப்படி இருந்தது. அதாவது இரவில் தொடங்கிய அந்த கொண்டாட்டம். நீங்கள் பாபா படத்துக்கெல்லாம் வந்து மிட் நைட் ஷோ, ராத்திரி தொடங்குது கொண்டாட்டம். அன்னைக்கு அடுத்த நாள் முழுக்க முழுக்க வந்து பாபாவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. வெவ்வேறு திரையரங்களை போய் பார்க்குறோம். ஒரு ஆல்பர்ட்டில் ஒரு வாட்டி பார்த்துட்டோம், சரி சத்தியமில் ஒரு வாட்டி பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்து சத்தியமில் தான் முன்கூட்டியே பார்த்தோம். படம் ரிலீஸுக்கு ஒரு நாள் முன்னாடியே சத்தியமில் ஷோ போட்டார் சார், ரஜினி சார். ஏன்னா அவருக்கு வந்து அந்த படத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது. அதனால் நாளைக்கு படம் ரிலீஸுன்னா ஒரு நாள் முன்னாடியே சத்தியமில் சாயங்காலம் வந்து அத்தனை சினிமா உலகத்தை சேர்ந்தவர்கள், சினிமா பத்திரிகையாளர்கள் மொத்த பேரையுமே கூப்பிட்டு வந்து அந்த படத்தை போட்டார். சத்தியம் திரையரங்கில் இருந்த 5 ஸ்க்ரீன்லேயும் அந்த படம் திரையிடப்பட்டது. அப்படி ஒரு கொண்டாட்டம் அது. அதே போல் சந்திரமுகி ரிலீஸ் கூட கொஞ்சம் சத்தம் இல்லாமல் நடந்த மாதிரி தான் நமக்கு இருந்தது. ஆனால் சிவாஜி ரிலீஸும் எந்திரன் ரிலீஸும் எல்லாம் வந்து பியூர் செலிப்ரேஷன், பியூர் ஃபெஸ்டிவல். இது அப்படி ஒரு கொண்டாட்டத்தை வந்து என்னுடைய வாழ்நாளில் வந்து நாங்கள் இப்போ இதுக்கப்புறம் கூட பார்ப்போமான்னு தெரியல, அப்படி ஒரு கொண்டாட்டத்தை வந்து கண்முன் நிகழ்த்தி காட்டினார்கள் ரஜினி ரசிகர்கள். அதனால் இந்த கூலியுடைய ரிலீஸுங்கிறது இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தயாரிப்பு நிறுவனமாகட்டும் அல்லது இந்த படத்தை எடுக்கிற அந்த படக்குழுவாகட்டும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு தான். ரசிகர்கள் இதை நிச்சயமாக செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து தான் இதை பண்ணுறாங்க. ஸோ அதை நம்ம இப்போ இருந்தே வந்து ரசிகர்கள் அந்த வேலையில் வந்து இறங்கணும். அதை வந்து ஏன்னா இது ஒரு சினிமா நடிகருக்காக வந்து எல்லாரும் வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு வந்து நிற்கணுமா, இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. ரஜினிக்காக வந்து இதெல்லாம் செய்யணுமா அப்படின்லாம் கேட்பாங்க. நிச்சயமாக செய்யணும். ஏன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 50 ஆண்டுகள் ஒரு மனிதர் நம்ம திருப்திப்படுத்தியிருக்காரு. நம்முடைய கொண்டாட்டம் அல்லது நம்முடைய சந்தோஷம் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பார்ட்டாக அவர் வந்து இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவருடைய 50வது அந்த ஆண்டுங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ரசிகனுக்கும் தெரியும். இது வந்து ரசிகர்கள் உணர்வுபூர்வமாக செய்ய வேண்டிய விஷயம். அது வந்து இதுவரைக்கும் யாரும் பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன்.